Welcome to my channel. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது மோட்டோ எக்ஸ்போ, அதாவது முப்பத்தஞ்சு ரக கார் கொடிசியாவில் நேற்று எக்ஸிபிஷன். ஆனால் பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு ரக வகை புதிய ரகவே புதிய ரகம் வகை கார் மேளா. அதை பார்த்தீங்கன்னா எக்ஸ்போ ஆட்டோ எக்ஸ்போ கார் பார்த்தீங்கன்னா எப்படி வந்து லேட்டஸ்ட்டு எல்லாமே புதிய ரகவே வந்து எக்ஸிபிஷன் போட்டிருந்தாங்க. இதுக்கு போயிருந்தேன். இந்த மாதிரி ஒரு வீடியோ நீங்கள் பாருங்கள், பார்த்தா தான் உங்களுக்கு எந்த மாதிரி கார் எடுக்கலாம் கொஞ்சம் நாலேஜ் வரும். பாருங்கள், புதுசாக எல்லா எல்லா கம்பெனிலேருந்து வந்திருந்தாங்க. மகேந்திராலேருந்து ஹோண்டாலேருந்து எல்லா கம்பெனிலேருந்து வந்திருந்தாங்க. புதிய ரகை ரக வகை காரு எல்லாருமே வந்து பார்த்தாங்க. ஓட்டி பார்க்கணுன்னா பார்க்கலாம். உள்ளே போய் காரில் ஏறலாம். பாருங்கள், ரூபிகான் ஜீப்பு புதிய ரக வகை காரு முப்பத்தஞ்சு ரக வகை டூ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. இப்போ உள்ளே உட்காந்துக்கிறதாருன்னா எங்கள் அண்ணன் பையன் எங்கள் அண்ணன் பையன் உள்ளே உட்காந்து செக் பண்ணுறாங்க. அதாவது அவ்வளோ ஒரு ஃபஸ்ட் கிளாஸான ஃபஸ்ட் கிளாஸான கார் மேளா திருவிழா மோட்டோ எக்ஸ்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கொடிசியால் நேற்று போட்டிருந்தாங்க. பாருங்கள், எம் நைன்டீன் ஆட்டோ எக்ஸ்போ பல ரக வகை கார் இருக்குது. பல ரக வகை கார் வந்து இருக்குது. இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி கார் எக்ஸ்போ திருவிழா கொடிசியா ஹாலில் வந்து நடக்குதா பாருங்கள். முன்னாடி என்ட்ரன்ஸ் பாருங்கள். அந்த என்ட்ரன்ஸ்குள்ளே நான் போனால் கிட்டத்தட்ட நிறையா கார் இருக்குது, ஜீப் இருக்குது. முப்பத்தஞ்சு முப்பத்தாறு முப்பத்தஞ்சு ஐட்டங்க வந்து முப்பத்தஞ்சு ரக வகை புதிய ரக வகை கார் மேளா திருவிழா. அதாவது நீங்கள் வந்து செக் பண்ணால் உள்ள என்னென்ன ஸ்பேர் பார்ட்ஸ் இருக்குன்னு பார்த்துக்கலாம். எல்லாமே லேட்டஸ்ட்டாக டெக்னாலஜியில் புதுசாக புதுசாக வந்திருக்குது. புதுசாக வந்த கார் அது. கொடிசியா கொடிசியாவில் வந்து நடந்த ஒரு கார். அதாவது முப்பத்தஞ்சு புதிய ரக வகை எக்ஸ்போ திருவிழா வந்து பாருங்கள். உள்ளே வந்து செக் பண்ணி வச்சுருக்காங்க பாருங்கள். எல்லா விதமான காரு, அவ்வளோ ஒரு ஃபஸ்ட் கிளாஸான காருங்களாக இருக்குதுங்க. விதவிதமாக ஓப்பன் பாடி காருங்க இருக்குது. நீங்கள் சிறுவர் முதல் பெரியவர் வரைக்கும் நேரத்தெல்லாம் வந்து பார்த்துட்டு இருக்காங்க. எம்ஜி அது ஒரு டைப் காரு. அதாவது புதுசாக, அதாவது இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் அந்த வருஷத்தில் தயாரித்த முப்பத்தஞ்சு புதிய ரக வகை கார்கள். அதாவது இந்த மாதிரி வந்து வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் கார் எடுக்காட்டியும் பரவாயில்ல, என்ன கார் எடுக்கிறதுன்னு ஒரு ஐடியா கிடைக்கும். அதை விட்டு போட்டு நீங்கள் வந்து வெவ்வேறு குடும்ப கதையில் பார்த்தீங்கன்னா ஒன்றும் உங்களுக்கு நாலேஜ் வராது. இந்த மாதிரி வீடியோவெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வரும். இன்னும் நெக்ஸ்ட் வீக்லேயும் இருக்குதுங்க கொடிசியாவில். நீங்கள் எங்கே இருந்தாலும் கொடிசியா வந்து பார்க்கலாம். ஏன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். ஓகே, இது ஒரு கார் சம்மந்தமான வீடியோ. இது பிடிச்சிருந்தால் பார்க்கவும், பிடிக்கவில்லை என்றால் இன்னைக்கு திங்கக்கிழமை உங்கள் ஒர்க்கு போய் பார்க்கலாம். பாருங்கள், அவ்வளோ ஃபஸ்ட் கிளாஸான வீடியோ. ஃபஸ்ட் கிளாஸான வீடியோனா இந்த கார் சம்மந்த வீடியோ ஃபஸ்ட் கிளாஸான வீடியோ. ஓகே, அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.